Welcome to Vellai Mayil.
மண்ணுக்குள் இருக்கும் மங்கைக்கு அழகு தரும், அது என்ன?
விடை
மஞ்சள்.
கடிபட மாட்டான், பிடிபட மாட்டான், அவன் யார்?
விடை
தண்ணீர்.
பூவுக்குள் பூ வைத்து போர்த்திய பூ, அது என்ன?
விடை
வாழைப்பூ.
வெள்ளி கிண்ணத்தில் தங்க காசு, அது என்ன?
விடை
முட்டை.
குண்டன் குழியில் விழுவான், குச்சியப்பன் தூக்கி விடுவான், அவன் யார்?
விடை
பணியாரம்.
உடன் வருவான், உதவிக்கு வரமாட்டான், அவன் யார்?
விடை
நிழல்.
கேடயமுள்ள வீரனுக்கு வாள் இல்லை, அவன் யார்?
விடை
ஆமை.
வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி, அவர்கள் யார்?
விடை
பூட்டும் சாவியும்.
பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான், இவன் யார்?
விடை
தேன்.
வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ, அது என்ன?
விடை
சிரிப்பு.
அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன?
விடை
மிருதங்கம்.
அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன?
விடை
வளையல்.
அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன?
விடை
மதி.
பிறந்தது முதல் வயிற்றாலே போகிறது, அது என்ன?
விடை
பாம்பு.
ஒற்றைக்கால் மனிதனுக்கு ஒன்பது கைகள், அது என்ன?
விடை
மரம்.
அள்ளவும் முடியாது, கிள்ளவும் முடியாது, அது என்ன?
விடை
காற்று.
ஒற்றைக்கால் குள்ளனுக்கு எட்டு கைகள், அது என்ன?
விடை
குடை.
ஊசி போல் இருப்பான், ஊரையே எரிப்பான், அவன் யார்?
விடை
தீக்குச்சி.
இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன?
விடை
கடிகாரம்.
உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் தனியிடம், அது என்ன?
விடை
இளநீர்.
பேசுவான் நடக்க மாட்டான், பாடுவான் ஆடமாட்டான், அவன் யார்?
விடை
வானொலி பெட்டி.
சின்ன பயல் உரசினால் சீறிப்பாய்வான், அவன் யார்?
விடை
தீக்குச்சி.
வடிவழகு மாப்பிள்ளை வயிற்றால் நடக்கிறார், அவர் யார்?
விடை
பாம்பு.
யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன?
விடை
கண் இமை.
வளைந்து நெளிந்து செல்பவள், வழியெங்கும் தாகம் தீர்ப்பவள், அவள் யார்?
விடை.
ஆறு அல்லது அருவி.
தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன?
விடை
முதுகு.
மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல், அது என்ன?
விடை
சிலந்தி வலை.
முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்?
விடை
மின்சாரம்.
பல அடுக்கு மாளிகையில் இனிப்பு விருந்து, அது என்ன?
விடை
தேன்.
உடல் கொண்டு குத்திடுவான், உதிரிகளை ஒன்றிணைப்பான், அது என்ன?
விடை
ஊசி.
அந்தரத்தில் பறக்கும் பறவையும் அல்ல, அழகான வால் உண்டு, குரங்கும் அல்ல, அது என்ன?
விடை
பட்டம்.
அம்மா புடவையை மடிக்க முடியாது, அப்பா பணத்தை எண்ண முடியாது, அது என்ன?
விடை
வானம் விண்மீன்.
அதோ போகிறான் சின்ன பயல், அவன் போகும் தடம் தெரியவில்லை, அவன் யார்?
விடை
எறும்பு.
அடித்தாலும் ஓடாது சந்தி மாடு, குத்தினாலும் சாகாது நொண்டி மாடு, அது என்ன?
விடை
வீடு.
அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து, அது என்ன?
விடை
கோலம்.
அக்கா வீட்டில் விளக்கு ஏற்றினால் தங்கை வீட்டில் தானே எரியும், அது என்ன?
விடை
கொடியடுப்பு.
அட்டைக்கறி பெண்ணுக்கு உச்சந்தலை மஞ்சள், அது என்ன?
விடை
பனங்காய்.
அடித்தாலும் விலகாது, அணைத்தாலும் நிற்காது, அது என்ன?
விடை.
தண்ணீர்.
அடிக்காத பிள்ளை அலறி துடிக்குது, அது என்ன?
விடை.
சங்கு.
அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு, அது என்ன?
விடை.
நெல்.
அடி அடி என்று அடித்து உரி உரி என்று உரிப்பது எது?
விடை.
புளியம்பழம்.
அடி சிவப்பு, நடு பச்சை, உச்சி வெள்ளை, அந்த கதை என்ன?
விடை.
வெங்காய செடி.
அடே புடே என்பான், வீட்டை விட்டு போக மாட்டான், அவன் யார்?
விடை.
நாக்கு.
அண்ணனும் தம்பியும் இரண்டு பேர், அவர்களை சுற்றிலும் பனிரெண்டு பேர், அது என்ன?
விடை.
கடிகாரம்.
அண்ணனை கண்டால் கோபம், தம்பியை கண்டால் சிரிப்பு, அவர்கள் யார்?
விடை.
சூரியன், சந்திரன்.
அலை அலையாய் ஆடி வரும் கடல் அல்ல, நிலையாக இருக்காது நிலவும் அல்ல, அது என்ன?
விடை.
மேகம்.
அரியக்குடி பெரியாத்தா, அவள் கெட்டிக்காரி, பால் கொடுக்காமல் பிள்ளை வளர்ப்பாள், அவள் யார்?
விடை.
கோழி.
அரக்கனுடைய தலை அந்தரத்திலே தொங்குது பார், அது என்ன?
விடை.
திருஷ்டி பூசணிக்காய்.
அம்மிக் குளவி போல் பூ இருக்கும், அரிவாள் பிடி போல் காய் இருக்கும், அது என்ன?
விடை.
வாழை மரம்.
அவரோ பெரியவர், அவர் இலையோ சிறிது, அவர் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் கோணல், அது என்ன?
விடை
புளிய மரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம vellai mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.